Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் மொதல் சனிக்கிழமை. அதனால் பெருமாள் கோயிலுக்கு போவோம்னு சொல்லி கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலேயேன்னு. இது வந்து நம்ம ஊர் பக்கத்து ஊர்லேயே இருக்குது, கொஞ்சம் பக்கம். அங்கே போனோம்னா இந்த கோயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் போயிட்டு வர்றோம். இப்போ தான் போனோம், போன வருஷம் போனோம். அது மாதிரி இது பக்கத்தில் இருக்குது. திருவண்ணாமலைக்கு என்ன போக முடியும், மூணாவது சனிக்கிழமை தான் போக முடியும். அதனால் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி இந்த கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
யூடியூப்ல போடுவில்ல? ஐயோ அடிச்சிருவேன்.
ஹாய் சொல்லுங்க, டாட்டா போடு.
ஹாய் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து என்னோடய டெய்லர் கிளாஸ் ஃப்ரெண்டு. இவங்களும் கோயிலுக்கு வந்திருந்தாங்களா பாப்பாட்ட எல்லோரும். அதனால் அங்கேயும் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க ஹாய் சொல்ல சொன்னதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அவன் பொடியங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நானே இசானா மாரிசிரிக்கா 3 பேர் தான் போயிருந்தோம்.
போட்டோ இல்ல வீடியோ.
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போகணும்ல, போய் பால்வாடி போகணும்ல.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்படி தான் மண் பாதையாக தான் இருக்கும். ஆனால் நல்லா தான் இருக்கும் பாதை, கொஞ்சம் கல்லு கல்லாக கிடக்கும். நாங்கள் பைக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். அதனால் நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நானும் இசானா மாரிசரி 3 பேர் தான் கிளம்புனோம். சாமி கும்பிட்டு ஏன்னா வேலைக்கு நேரம் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கிளம்பிட்டோம் எல்லோரும். கொஞ்சம் கல்லு கல்லாக இருந்துச்சு, அதனால் ஆள் வந்துகிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொதல் சனிக்கே இப்படி இருக்கு, ரெண்டாம் சனி மூணாம் சனினா சரியான கூட்டமாக இருக்கும். அங்கே திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவண்ணாமலையில் நாங்களும் மூணாம் சனிக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எல்லாருமேனு, எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் சித்தி வீட்டில் எல்லாருமே வந்து இந்த மாதம் ஃபுல்லாக கறி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா புரட்டாசி பிறந்தாலே எதுவும் சேர்க்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணாம் சனிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கடுத்து எல்லாம் இது பண்ணிக்கிடுவாங்க. மொத்தமாக எல்லாம் வேன் பிடிச்சி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சாப்பிடாம தான் கோயிலுக்கு வந்தோமா, அதனால் சரி இட்லி சாப்பிடுவோம்னு சொல்லி நானும் இவங்க இந்த அக்காவும் மட்டும் சாப்பிட்டோம். இசானா வேண்டாம்னு சொல்லிட்டா, அதனால் இட்லி வாங்கி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் காலையில். இது வந்து அங்கேயே நம்ம கொஞ்சம் தள்ளி ஊருக்கு பக்கத்துலேயேன்னு ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிட்டோம்.
இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மைசா அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாங்களா, வரும்போது இங்கே நான் வீராஞ்சாரத்தில் வந்து இந்த கோயில் இருக்குது, பெருமாள் கோயில், வீராஞ்சாரம் பக்கத்தில். இங்கே போய் மதியம் சாமி கும்பிடுவோம். ஏன்னா நாங்கள் கும்பிட்டா அவர் கும்பிடலன்னு சொல்லி அப்படியே கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில். நல்லா இருக்கும், சுற்றி மரமாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். இங்கேயும் போயிருக்கோம் நாங்கள். ஏன்னா அப்போ தான் வந்தாங்களா, சரி சாமி கும்பிட்டு போயிடுவோன்ட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும்
எஸ்,
உள்ளக்க நல்லா மரமாக இருக்கும், நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சனிக்கிழமனாலே கோயிலுக்கு போனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால தான் சரி இங்கே மதியமும் இந்த கோயிலுக்கு போயிடுவோம்னு சொல்லி மதியம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம்.
நாங்கள் கரெக்டாக போகிறோம். அப்போ தான் பூசாரி கரெக்டாக வராரு.
நல்லா செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்படியே போய் சாமி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு சுற்றி சாமி கும்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செடியெல்லாம் நல்லா வளர்த்து வச்சுருந்தாரு.
இது வந்து துளசி செடி, துளசி சாமி.
பெருமாள் கோயில்னால துளசி இருக்கும். பெருமாளுக்கு வந்து துளசி மாலை தான் போடுவாங்க. நாங்கள் வந்து எதுவுமே தேங்காய் பழம் எதுவும் வாங்கிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
ஏன்னா காலைல போகும்போது பூட்டி கிடந்துச்சா, சரி அவங்க இன்னும் வரலன்னு நினச்சிட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா திறந்துருந்துச்சா, சரி இந்த வாட்டி சும்மா மட்டும் சாமி கும்பிட்டு போயிடுவோன்ட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து
வந்து அப்படியே சாமி கும்பிட வந்தோம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் இது தான் கும்பிட போனோம். பிள்ளையார் வந்து சைடில் இருந்தா ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் கும்பிட போய்கிட்டு இருக்கோம். சின்ன கோயில் தான், நம்ம அங்கே போக முடியாதனால இங்கேயே கும்பிட்றோம். இப்போ அங்கேனா சரியான கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருவில்லிபுத்தூரில் அங்கே திருவண்ணாமலையில் அங்கே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். 3ஆம் சனிக்கு போவோம். ஆனால் கூட்டத்துக்குள்ளே போயிட்டு இவங்களை பொடுசுகளை கூப்பிட்டு போயிட்டு வர முடியலை.
இசானா கும்பிடுண்ணா.
பிள்ளையார் சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கிட்டு திரும்பு. இங்கே பாரு ஈசானா.
அங்கே போட்டுங்க, அங்கே கும்பிடு.
செல்ல கீழே வை. கீழே விழுந்து கும்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு உள்ளக்க வந்து பெருமாள் கும்பிட போகிறோம். உள்ளக்க இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மாலை எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, நாங்கள் அப்படியே கும்பிட்டுட்டே இருந்தோம். சின்ன கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க அழகாக இருக்கும், அமைதியாக சூப்பராக இருக்கும். ஏன்னா காட்டுக்குள்ளே சுற்றி காடாக, காட்டுக்குள்ளே பக்கத்தில் இருக்கிறனால நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷார்ப்பாக இருக்கே. கை விடு.
இது என்ன விஜயன்னா என்ன சாமி?
அனுமார்.
அது ஜெயன். விஜயன் ஜெயன்னா என்னன்னு தெரியல.
அனுமார் அந்த போட்டுக்கல போகிறான்.
அது அனுமார். இது கீழே உள்ளது.
கோட்டு மட்டும் இல்லை.
கையை கழுவி விடு, உள்ளுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் சாமி வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தார். மாலையெல்லாம் சாமிக்கு எல்லாமே ஜோடிச்சிட்டு விளக்கு பற்ற வச்சு அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பழம் எல்லாம் உடைக்க ஆரம்பித்தார். நாங்களும் போயிட்டோமா சீக்கிரம், அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நொறு நொறுன்னு கேட்குண்ணே.
வெயிட்டு தாங்க.
மண்ணாண்ட செங்கோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. திருச்சிற்றம்பலம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாமி கும்பிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்ப்போம். பாய்.